ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இப்படியாக ஆத்திம் கதையை நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த நிதாமலையினுடைய ரகசிய தேடி போவதற்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் வருகிறது, எப்படி வெற்றி பெறுகிறார் அப்படி என்று. இப்படியாக பத்து நாட்களாக நடந்து சென்றிருக்கும் பொழுது இந்த பாரதத்தில் தான் அலெக்சாண்டர் கூட விஜயம் செய்தார், அதுக்கப்புறம் நீங்கள் தான் வந்திருக்கிறீர்கள் அப்படின்று அந்த அரசர் கேட்டார். நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று வினயமாக வினவினார். அதற்கு பதிலளிக்கக்கூடிய முறையில் ஆத்திம் தாம் ஷாகாபாத் நகரிலிருந்து வருவதாகவும் அங்குள்ள அதாவது உசைன் பானுடைய ஏழு கேள்விகளில் ஒன்றான நிதாமலையில் அந்த விஷயத்தை கண்டறிய தாம் வந்திருப்பதாகவும் சொன்னார். அவற்றை கேட்ட அந்த ஊர் அதிபதியான பாதுஷா ஆத்திமை நோக்கி, அன்பு மிக்க வழிபோக்கரே, நிதாமலையினுடைய ரகசியங்களையும் விசித்திரங்களையும் அறிவதென்றால் அவ்வளவு எளிதான காரியம் அல்லவே. அதனால் சில நாட்கள் இந்த ஊரிலே நீங்கள் தங்குவதாயிருந்தால் ஓரளவுக்கு அறிந்து கொள்ள வழியுண்டு. என்ன சொல்லுகிறீர்கள் அப்படின்னு கேட்டார். நாடி வந்த காரியத்தில் வெற்றி பெற வேண்டுமல்லவா? அதனால் அந்த ஊரில் சில நாட்கள் தங்கியிருக்க அவர் சம்மதித்தார். அவருக்கென்ன ஒரு அழகிய வீடும் ஆகார வசதியும் செய்து தந்த பாதுஷா சில எடுபிடி ஏவலாளர்களையும் அவருக்கு அளித்தார். அடிக்கடி பாதுஷாவும் அவரை கண்டு பேசிவிட்டு வருவார். இப்படியாக சில நாட்கள் சென்றே விட்டது. ஒரு நாள் ஆத்திமை காண வந்த ஒருவரிடம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த பேச்சினூடே அந்த மனிதரிடம் நிதாமலையை பற்றி உமக்கு ஏதேனும் தெரியுமா அப்படி என்று கேட்டார். அதற்கு அந்த மனிதர் கையை சுட்டி காட்டி, அதோ மேகமண்டலத்தை கிழித்து கொண்டு வானத்தை முத்தமிடும்படியாக ஓங்கி நிற்கிறதே, அதுதான் நிதாமலை என்று சொன்னார். அவர் கூறிய வாயை மூடுவதற்குள் ஒரு பெரிய இடியோசை போன்ற சப்தம் கேட்டது. ஆத்தியும் அவரை சுற்றிலும் அமர்ந்தவர்களும் திடுக்கிட்டு போய்ந்தார்கள். அதே நேரத்தில் அங்கு உள்ளோரில் ஒருவன் ஸ்தம்பித்து போய் பேசாமல் மௌனம் சாதித்தான். பிறகு தன்னுடைய இருக்கையை விட்டெழுந்து நிதாமலை நோக்கி ஓடினான். அது கண்டு மற்றவர்கள் அவனுடைய பாதையை பின்பற்றி சென்று அவனை நிறுத்தி காரணம் கேட்க அவன் வாய் பேசாது அனைவரையும் வெறி வெறிக்க பார்த்தான். மீண்டும் சிறிது நேரத்திற்கெல்லாம் அவன் பழையபடி மலையை நோக்கி ஓடத் தலைப்பட்டான்.
அந்த விசித்திர காட்சியை கண்ணிமைக்காமல் ஆத்திம் பார்த்து கொண்டிருந்தார். இந்த மனிதன் ஏன் இப்படி ஓடுகிறான் என்பதை கண்டறிய வேண்டுமென மனதில் எண்ணியவராய் தம் உடனிருந்த மனிதர்களை பார்த்து அவர் கேட்டார். நண்பர்களே, இந்த மனிதன் ஏன் இப்படி தலை தெறிக்க ஓடுகிறான்? சற்று முன்பு ஏதோ இடியோசை கேட்டதே, அது எங்கிருந்து வருகிறது அப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேட்டார். நிதாமலையிலிருந்து வருகிற மாய குரல் தான் இது. அதை ஓடுகிறானே, அவனுடைய காலம் முடிவடைந்து விட்டது, அதனால் தான் ஓடுகிறான். நிதாமலையினுடைய அழைப்பு அது விரைந்து வா என்று கட்டளைதான். அப்படி பயங்கர இடியோசை கேட்டது என்றார்கள் அந்த ஊர்வாசிகள். அது யாருடைய குரல் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று ஆத்திம் அவர்களை கேட்டார். இதுவரை நீங்கள் எதை கண்டீர்களோ அதே காட்சியை தான் இது நாள் வரை நாங்களும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே உங்களுக்கு தெரிந்ததை காட்டிலும் அதிகமாக எங்களுக்கு என்றும் தெரியாது அப்படி சொன்னார்கள் அந்த ஊர்வாசிகள். அதை கேட்டுவிட்டு ஓட்டமாக ஓடினார் ஆத்திம். மலையை நோக்கி ஓடிய மனிதனை தேடிக்கொண்டு சிறிது நேரத்தில் அவனை அவனை பிடித்து நிறுத்திவிட்டார். அவனுடைய கரத்தை பற்றிய ஆத்திம், அன்புக்குரிய நண்பரே, நான் கேட்பதற்கு பதில் கூறி என் சந்தேகங்களை தயவுசெய்து நிவர்த்தி செய்யும். மனித பண்புக்கு மாசு கற்பிக்காமல் என் மனதில் புதைந்துள்ள சந்தேகங்களை போக்கிவிட்டு செல்லும் அப்படின்று சொல்லி மேலும் தொடர்ந்து, நண்பனே, சற்று நேரத்திற்கு அந்த மலையிலிருந்து உன்னை குரல் கொடுத்து அழைத்தது யார்? சொன்னால் உன்னோடு நானும் வருகிறேன் அப்படின்னு சொன்னார் ஆத்திம். பாவம், அவர் முயற்சி வீணானதுதான் மிச்சம். அந்த வாலிபன் மௌனம் சாதித்தானே தவிர அவர் கேட்ட கேள்விகளுக்கு எந்தவித பதிலும் பேசவே இல்லை. அவருடைய பிடியினின்றும் தன்னை விடுவித்து கொண்டு காற்றையும் மிஞ்சக்கூடிய வேகத்தில் ஓடி சென்று மின்னலை போல் மறைந்து விட்டான். அவனை பின்தொடர்ந்து ஓடிய ஆத்திம் பெருத்த ஏமாற்றம் அடைந்து நின்றே விட்டார். காரணம், அதற்கு மேல் அந்த வாலிபன் போன இடம் தெரியாமல் அந்தர்த்தியானமாகி விட்டதுதான். அதோடு மட்டுமல்ல, அவருக்கு முன்னால் நின்றிருந்த அந்த பிரம்மாண்டமான மலையும் இப்பொழுது அங்கு காணப்படவில்லை.
கண்ணு கெட்டிய தூரம் வரை கண்ணோட்டம் விட்டு சுற்றுமுற்றும் பார்த்தார் ஆத்திம். ஆச்சரியம் அவருடைய முகத்தில் பிரதிபலிக்க ஏமாற்றம் அவர் இதயத்தை தாக்கிவிட்டது. தாங்க முடியாத மனவேதனையோடு வந்த வழியே திரும்பிவிட்டார். பழையபடி அவர் அந்த நகர எல்லையை அடைந்த பொழுது அங்கு ஓர் இடத்தில் சிலர் கூட்டமாக கூடிக்கொண்டு ஏதோ சடங்குகளை செய்து கொண்டிருப்பதை கண்டார். அவர்கள் வாய் ஏதோ பிரார்த்தனை ஸ்லோகத்தை முணுமுணுத்து கொண்டிருந்தது. அவர்கள் அத்தனை பேரும் முன்பு மலையிலிருந்த திசை பக்கமாக நோக்கிபடிதான் அந்த பிரார்த்தனை நடந்தி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அருகே ஆத்திம் சென்று நின்று கொண்டு அவர்களுடைய செய்கைகளை கவனித்துக் கொண்டிருந்தார். பிறகு சடங்குகள் முடிந்ததும் நகரத்திற்கு திரும்பினார்கள். அவர்களோடு ஆத்திம் சேர்ந்து கொண்டார். நகரத்தை அடைந்த பொழுது மலையில் மறைந்த அந்த வாலிபனுடைய பந்து மித்திரர்களும் உற்றார் உறவினர்களும் நோன்பிருந்து பிறகு ஏழை எளியவருக்கு தானமும் தர்மமும் செய்தார்கள். எல்லா சடங்குகளும் முறையே நடந்தேறியதும் பழையபடி அவரவர் காரியத்தில் ஈடுபடந்து ஆகிய விட்டார்கள். விபரீதமாக ஒன்றும் நடைபெறாதது போலவே அவர்கள் மனமகிழ்ச்சியோடு காணப்பட்டார்கள். வனப்புள்ள வாலிபனை உயிரோடு பறிகொடுத்து விட்டோமே என்ற மனக்கவலை சிறிதும் அவர்களிடம் இல்லாததைக் கண்டு ஆத்திம் பெரிதும் வருந்தினார். தம் உடன்பிறப்புக்கு அந்த கதி நேர்ந்திருந்தால் கூட ஆத்திம் அப்படி கண்ணீர் விட்டு கதறிக்க மாட்டார். யாரோ முன்பின் தெரியாத ஒருவனுக்காக அவர் அவ்வளவு வருந்தினார். அவர் அப்படி புலம்புவதைக் கண்ட அந்த ஊர்வாசிகள் அவரை நோக்கி, வழிபோக்கரே, எங்களுக்கு பிடிக்காததும் விரோதமானதுமான செய்கையை நீங்கள் செய்கிறீர்கள். கண்ணீருக்கும் கதறலுக்கும் நாங்கள் ஒருபொழுது இடம் தரமாட்டோம். அதில் நீங்கள் வேற்றூர் மனிதர் என்பதற்காக உங்களை மன்னிக்கிறோம். இந்த ஊரிலே இன்னும் சில நாட்கள் நீங்கள் தங்கியிருக்க வேண்டுமானால் எங்களைப் போல நீங்களும் ஆனந்தமாகவும் குதூகலமாகவும் இருக்க வேண்டும். இல்லையேல் இன்றே இங்கிருந்து நீங்கள் கிளம்பி விடுங்கள் அப்படி என்று கண்டிப்பாகவும் உறுதியாகவும் சொல்லிவிட்டார்கள். ஆகவே வேறு வழியின்றி நிதாமலையினுடைய மர்மத்தை கண்டறியும் பொருட்டு அவர்கள் நிபந்தனைக்குட்பட்டு மகிழ்ச்சியை வரவழைத்து கொண்டவராய் அந்த ஊரில் சில நாட்கள் தங்கியிருந்தார் ஆத்திம்.
இப்படியாக சில நாட்கள் கடந்தது. அந்த ஊரிலே ஜாம் என்ற ஒரு வாலிபன் இருந்தான். அவன் ஒரு ஆணழகன் மட்டுமல்ல, கூர்மையான புத்திசாலியும் கூட. அவனுடைய புத்தி கூர்மையை கண்டு அவனுடன் நட்பு கொண்டார் ஆத்திம். கூடிய விரைவிலே அவர்கள் இருவரும் பிரிய நண்பர்களாகி விட்டார்கள். ஒரு நாள் ஜாம் என்ற அந்த நண்பனுடன் ஆத்தி உரையாடி கொண்டிருக்கும் பொழுது முன்பொரு சமயம் கேட்டது போன்ற இடியோசையும் அதை தொடர்ந்து அந்த மாயக்குரலும் மலையிலிருந்து கேட்டது. அந்த சப்தத்தை கேட்டதும் அந்த ஜாம் பேச்சை நிறுத்தி கொண்டு பேசாத மௌனியானான். இந்த முறை ஆத்திமின் நண்பனுக்கே வந்துவிட்டது விபத்து. மறுகணமே ஜாம் தாம் அமர்ந்திருந்த இருக்கை விட்டெழுந்து நிதாமலையை நோக்கி ஓட தலைப்பட்டான். அதற்குள் அவனுடைய சுற்றாத்திற்கு விஷயம் எட்டவே அவர்கள் எல்லாம் அவனை பின்தொடர்ந்தார்கள். ஆத்திமுக்கு நன்றாக தெரியும் தம் நண்பனுடைய இனி திரும்பி வரப்போவதில்லை என்று. ஆகவே ஒன்று யோசியாது அவனை பின்தொடர்ந்து செல்ல வேண்டும். முடியுமானால் அவனுடன் கடைசி வரை சென்று நிதாமலுடைய மர்மத்தை அறிய வேண்டும். முற்படி முடிவெடுத்தபடி ஆண்டவருடைய மீது முழு பாரத்தையும் சுமத்தி விட்டு தம் நண்பனை நோக்கி ஓடினார். பார்ப்போம், ஓடினாரா, அவருக்கு ஏதாவது விபரீதம் ஏற்பட்டதா அப்படி என்று இதனுடைய தொடர்ச்சி பற்றி நாளைக்கு பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இப்படியாக ஆத்திம் கதையை நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த நிதாமலையினுடைய ரகசிய தேடி போவதற்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் வருகிறது, எப்படி வெற்றி பெறுகிறார் அப்படி என்று. இப்படியாக பத்து நாட்களாக நடந்து சென்றிருக்கும் பொழுது இந்த பாரதத்தில் தான் அலெக்சாண்டர் கூட விஜயம் செய்தார். அதுக்கப்புறம் நீங்கள் தான் வந்திருக்கிறீர்கள் அப்படின்று அந்த அரசர் கேட்டார். நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று வினயமாக வினவினார். அதற்கு பதிலளிக்கக்கூடிய முறையில் ஆத்திம் தாம் ஷாகாபாத் நகரிலிருந்து வருவதாகவும் அங்குள்ள அதாவது உசைன்பானுடைய ஏழு கேள்விகளில் ஒன்றான நிதாமலையில் அந்த விஷயத்தை கண்டறிய தாம் வந்திருப்பதாகவும் சொன்னார். அவற்றை கேட்ட அந்த ஊர் அதிபதியான பாதுஷா ஆத்திமை நோக்கி, அன்பு மிக்க வழிபோக்கரே, நிதாமலையினுடைய ரகசியங்களையும் விசித்திரங்களையும் அறிவதென்றால் அவ்வளவு எளிதான காரியம் அல்லவே. அதனால் சில நாட்கள் இந்த ஊரிலே நீங்கள் தங்குவதாயிருந்தால் ஓரளவுக்கு அறிந்து கொள்ள வழியுண்டு. என்ன சொல்லுகிறீர்கள் அப்படின்னு கேட்டார்.
நாடி வந்த காரியத்தில் வெற்றி பெற வேண்டுமல்லவா? அதனால் அந்த ஊரில் சில நாட்கள் தங்கியிருக்க அவர் சம்மதித்தார். அவருக்கென்ன ஒரு அழகிய வீடும் ஆகார வசதியும் செய்து தந்த பாதுஷா சில எடுபிடி ஏவலாளர்களையும் அவருக்கு அளித்தார். அடிக்கடி பாதுஷாவும் அவரை கண்டு பேசிவிட்டு வருவார். இப்படியாக சில நாட்கள் சென்றே விட்டது. ஒரு நாள் ஹாத்திமை காண வந்த ஒருவரிடம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த பேச்சினூடே அந்த மனிதரிடம் நிதாமலையை பற்றி உமக்கு ஏதேனும் தெரியுமா அப்படி என்று கேட்டார். அதற்கு அந்த மனிதர் கையை சுட்டி காட்டி,